சங்கரி துர்கம் அப்படிங்கிற மலையை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆமாங்க, இந்த மலையோட பேர் தான் சங்கரி துர்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சேலம் மாவட்டத்தில் இருக்கிற சங்ககிரி மலைக்கோட்டையில இருக்குது. நாங்க பஸ்ல போயிட்டு இருக்கும்போது ஜன்னல் ஓரமா இருந்து இந்த மலையை பார்த்தோம். பார்க்கவே ரொம்ப அழகா சூப்பரா இருந்துச்சு. மலையை சுத்தியும் பார்த்தீங்கன்னா நல்ல பச்சை பசேல்னு மரங்களும் தென்னந்தோப்புங்களும் நல்லா செழிப்பா விளைஞ்சிருக்குது. நல்லா குளு குளுன்னு காத்து கூட நல்லா வீசுது. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மலைக்கு மேல ஒரு பழங்காலத்து கோவில் ஒன்று இருக்கு. அந்த கோவிலோட பேரு சென்னகேசவ பெருமாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க வந்துட்டு முக்கியமான விசேஷ நாட்கள்ல 3 வேளையும் பூஜை நடக்கும். இப்போ புரட்டாசி மாசங்கிறதால மக்கள் எல்லாருமே அந்த பூஜையில கலந்துட்டு சாமியை தரிசனம் பண்ணிட்டு வராங்க. அடுத்து என்னன்னா, மலையடிவாரத்துல கூட சிவன் கோயில், அதுவும் பழங்காலத்து கோவில் தான். இங்கேயும் அதே பூஜைகள் நடக்கும். சங்கரி துர்கம் அப்படின்ற பேர் எப்படி உருவாச்சுன்னு எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.